sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது ஒரு ஸ்மால் அப்டேட் தான், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேக்கான கொஸ்டின் பேப்பர் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம். ஏன்னா முன்கூட்டியே முடிச்சிட்டோம்னா அந்த மாதங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பிளான் வந்து வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் முன்கூட்டியே முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் ஒரு அப்டேட்டு. இப்போ வந்து கிஃப்ட் கொஸ்டின் சொல்லி ஆர்டர் பண்ணியிருப்பேன். ஒரு அஞ்சாறு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் மைண்டில் நோட் பண்ணிக்காங்க. இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் சரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, செமினார் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். அது கேட்டிருந்தீங்க, நான் போட்டிருந்தேன் போஸ்ட்டில். போஸ்ட் போட்ட ஒரே நாள்லேயே கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. வந்திருந்தவங்க எவ்வளோ பேரானா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அது செமினார் நல்லபடியாக முடிச்சிட்டோம், சண்டே முடிச்சிட்டோம். அதற்கான ஃபோட்டோஸ் வந்து நான் நான் டெலகிராம்னு ஷேர் பண்ணல, ஷேர் பண்ணுறேன் ஒன்று. அது நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அது பற்றி செமினாரில் என்ன சொன்னேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் நாளைக்கு சொல்கிறேன். அங்கே என்னெல்லாம் சொல்லியிருக்கேன், என்னெல்லாம் உங்களுக்கு அதில் தேவையானதுன்னு சொல்லி ஷார்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக சொல்லிடுறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த கிஃப்ட் கொஸ்டின் நிறைய பேர் யூடியூப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பீங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் குரூப்பில் அனுப்பிச்சிருவோம். இதுக்கான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த அப்டேட்டில் வந்தேன்னா, எனக்கு அதிகபட்சம் இன்றைக்கி நைட்டு இந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். ஏன்னா நான் செமினார் முடித்தோடனே தொடர்ந்து இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இதை முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக போயிடலாம். ஏன்னா இது அடுத்து டைப்பிங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓல்டு கொஸ்டின்லாம் சில இதெல்லாம் சூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் முன்கூட்டி கொடுத்தா தான் டைப்பிங்காரவங்க டக்கு டக்குன்னு டைப் அடிச்சிருவாங்க. அப்புறம் கரெக்ஷன் வேறு பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் முடிச்சிருவோம் அப்படிங்கிறத இப்போ நைட்டு உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கோம். நாலு நாளாகவே நான் நேற்றே அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சேன். இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சார் என்ன சார் யூடியூப்லன்னு காணணும். ஸோ நல்லா கேட்டுக்காங்க. இந்த ஒர்க்கு இன்னைக்கு அதிகபட்சம் நாளைக்கு நைட்டு முடிஞ்சிடும் என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா நாளைக்கு இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் டிவைடிங் ஒரு ஒர்க் இருக்குது. இந்த தமிழ் டிவைடிங்கில் ஒரு ஒர்க்கு முடிச்சிட்டேன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நைட்டு கம்ப்ளீட் ஆயிரும். அப்புறம் இலக்கண புக்கு, இலக்கிய புக்கு ரெண்டு புக்கு கிஃப்ட்டுக்கு அனுப்புகிறோம்னு சொன்னோம்ல, அந்த ரெண்டு புக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அது கூட ஒன் ஹவர் வேலை தான், அதுவும் முடிச்சிருவோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிஃப்ட் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு முடிச்சுட்டு இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணிடுவோம். அதற்கான ஆயத்தம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஏன்னா தேதி நெருங்கிருச்சு. ஏன்னா ப்ரெஸ்ஸில் கொடுத்தா இன்னும் பத்து நாளில் அவங்க ஓட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து நாளைக்கு மார்னிங், இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க, இன்றைக்கி என்ன வியாழக்கிழமை தானே, கிளம்பியே இதாயிருது. நாளைக்கு மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து உங்களுக்கு இந்த ஆன்ஷியன்ட் மிடில் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். போர்டு வீடியோ ஒன்று, டெல்லி சுல்தான், சோழர் பாண்டியர், இந்த நாளைக்கு அந்த கான்செப்டில் ஆரம்பிப்பேன். ஆரம்பித்து ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நல்லா கேட்டுக்காங்க. என்னுடைய பிளானை வந்து நான் உங்களை யூடியூப்பில் சொல்கிறேன், ஏன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்டேட் இருந்தால் தானே உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும் கொஞ்சம். இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே இந்த ஆன்ஷன் மிடில் சில பகுதிகளையும் ஏற்கனவே நடத்தியிருக்கோம், யூடியூப் நடத்திருக்கோம். இருந்தாலும் அந்த போர்டு வீடியோவில் கொஞ்சம் கிளியராக இந்த ஆன்ஷன் மிடில் பேஸ்ட் ஒன்ஸும் கேட்டுக்காங்க. எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ் ஏற்கனவே போர்டு வீடியோ நடத்திருக்கேன். மீண்டும் அகைன் ஒரு சில ஷார்ட்கட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஒரு சில ஷார்ட்கட் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் சொல்லணும்னா கொஞ்சம் அதனால் கொஞ்சம் ரீடேக் எடுக்கிற மாதிரி தான் இருக்கேன். எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரி சார்ந்து டிஜிட்டல் போர்டு வீடியோ, இது எல்லாமே இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே. இது மட்டும் இல்லை, ஓல்டு புக்கில் எயித்து வரைக்கும் கொடுத்துட்டேன். Tamil ninth tenth video, ninth tenth சப்ஜெக்ட்டும் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் என்னென்னா நியூ புக் இருக்குது பார்த்தீங்களா, நியூ புக்கு ஆறு டு பன்னெண்டு, அது ஒரு ஓவரால் ஃபாஸ்ட் ரிவிஷன் கொடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி டிஜிட்டல் போர்டில் நிறைய வீடியோ எடுத்திருக்கோம். இயல் வாரியாக எடுத்திருப்பேன், ஒவ்வொரு இயலும் தனித்தனியாக கொடுத்துருப்பேன். இப்போ என்னென்னா அதுலேருந்து அப்போ அப்போ நம்ம நடத்திட்டோம். அது நடத்தி வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நடத்தினது அதெல்லாம். இடையில வந்து இப்போ இடையில வந்து பார்க்கும்போது ஒரு சில பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணியிருக்கு. புது புது பாயிண்ட்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்போ ஓவரால் ஃபாஸ்ட் ரிவிஷன் மாதிரி ஒன்று கொடுத்தோம்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூ புக் ஃபாஸ்ட் ரிவிஷனும் கொடுத்துருவேன். ஓல்டு புக் நைன்த்து டென்த்தும் கொடுத்துருவோம். ஆறு டு ஒன்பது, ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவதுலாம் ஒரு ஒரு நாள் தான் பிளான் பண்ணியிருக்கேன். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சாரி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அவ்வளோதான், நாலே நாள் தான். அதில் இருக்கிற அந்த முக்கியமான சின்ன சின்ன லெசன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும். ஸோ இவ்வளவு ஏரியாவையும் இருபத்தி மூணாம் தேதி, அது ஏன் சார் இருபத்தி மூணாம் தேதினா அது நான் சொல்கிறேன், இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே இது ஃபுல்லாக நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணனா அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் ஒரு நாள் கேப் விட்டுருங்க எனக்கு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ் டு தேர்ட்டியில் நீங்கள் விடுபட்டு போன ஏதாவது லெசன்ஸ் வேணுமான்னு சொல்லி அந்த நாலு நாள்லையும் சில குறிப்பிட்ட இம்பார்ட்டன்ட் லெசன் ஏதாவது ஒன்று இருக்கும், ஏதாவது எங்கேயாவது ஒன்று இருக்கும், அதையும் கொடுத்துட்டு ஏப்ரல் மேலே தான் ஃபுல்லாக லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் கம்ப்ளீட்டாக லைவ் டெஸ்ட்டு உங்களை காலையில் லைவ் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் evening live test, night live டெஸ்ட்டுன்னு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு கமிட்மெண்ட் வந்து கம்மி. இப்போ எனக்கு இந்த கொஸ்டின் ஒர்க் ஃபுல்லாக எனக்கு ஒவ்வொன்றா முடிச்சு வெரிஃபை பண்ணி எனக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எனக்கு இந்த ஒர்க்கு எதுவுமே இல்லை, குரூப்பில் அனுப்புகிற வேலை கூட இல்லை. புரியுதா உங்களுக்கு? குரூப்லேயே அனுப்புவோம், சொல்கிறேன், ஒர்க்கு லெஸ் ஆயிடுது. ரெண்டு மாதத்துக்கான வேலையை முடிச்சிட்டோம். அப்போ என்ன ஆகும்னா அந்த ரெண்டு மாதம் இருக்கக்கூடிய ஒரு மூணே மூணு வேலை எனக்கு என்னென்னா ஓல்டு கொஸ்டின் சார்ந்து சில இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, ஷார்ட்கட் சீரியஸ் கொடுக்குறதும், லைவ் டெஸ்ட் கொடுக்குறது தான். ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா நீங்களும் ஒன்ஸ் ஒரு முறை நல்லா படிச்சிருப்பீங்க. இப்போ எல்லா வீடியோஸும் பார்த்துருக்கீங்க, எல்லாம் ஓகே ரெடி தான். அந்த ஏப்ரல் மேலே உங்களுக்கு வந்து கைடன்ஸை ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏப்ரல் மேலே வந்து அந்த அறுபது நாள் இருக்குது பாருங்க, அந்த பயங்கர தீயாக இருக்கணும். அந்த நேரத்தில் நாங்கள் உங்கள் உங்கள் கூட எவ்வளோ நேரம் இருக்குங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ த்ரீ டேஸ்க்கு ஒன் டைம் கூட வரணும்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான வேலையை தான் எல்லாமே ரெடி பண்ணுறோம். எவ்வளோ வீடியோஸ் கொடுத்தாலும் வச்சாலும் டெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. டெஸ்ட்டு அவ்வளோ டெஸ்ட்டு வேணும். இப்போ பாருங்கள், இது செல்ஃப் டெஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம், யூனிட் வைஸ் டெஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம், மாரல் டெஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். மேக்ஸ் அறநூறு சம்மா Sheet maths day sheet ready பண்ணியிருக்கோம். ஏன்னா அது ஒரு டே பை டே அறுபது நாள் டெய்லியும் பத்து கணக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். மேக்ஸில் வந்து சாரி சயின்ஸில் ஒரு twenty topic ninth tenth base பண்ணி எல்லாம் ஏன் இது முன்கூட்டி இவ்வளோ இப்போ ரஷ்ஷிங்காக போய்கிட்டு இருக்கு. கொஸ்டின் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது இந்த ஓல்டு கொஸ்டின்லேருந்து ஒரு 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 தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். ஏன் எடுத்திருக்கோம்னா இப்படியே கேட்பாங்கன்னு அந்த மாடலில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஆனால் யூனிட் வைஸ் டெஸ்ட்டில் ஃபுல்லாக ஓன் கொஸ்டின் தான். பட் மாடல் கொஸ்டினில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஓல்டு கொஸ்டின்லேருந்து எடுத்திருக்கோம். அது ஜிகே மட்டும்தான், தமிழ் கூட போய் இதுக்கு போகலை. ஏன் இவ்வளவு மெனக்கடுறோம் அப்படின்னா அந்த ஏப்ரல் மேங்கிறத தீயா வேலை செய்யணும் குமாருன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம அந்த ஏப்ரல் மேலே ஃபுல் பிளட்ஜாக இருக்கணும். அதாவது ரொம்ப ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு பாண்டிங் இருக்கணும். இந்த காலை ஈவினிங் நைட்டு அந்த லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த அந்த shortcut சீரீஸாக அன்னைக்கான லைவ் பாடம் இருக்குன்னா அந்த பாடத்தை பேஸ் பண்ண ஓல்டு கொஸ்டின், அந்த பாடத்தை பேஸ் பண்ண shortcut. ஷார்ட்கட்டில் பத்தே நிமிஷம் தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, ப்ளஸ் டூவில் நீங்கள் ஏதாவது ஒரு பாடம் எடுத்து கொடுங்க, எந்த பாடம் எடுத்து அந்த பாடத்தில் இருக்கிற ஒரு முப்பது வரி இருக்குமா இம்பார்ட்டனாக. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு கதை தெரிஞ்சிருக்கும். அந்த இம்பார்ட்டன்ட் முப்பது விஷயங்களை பத்து நிமிஷத்தில் ஷார்ட்கட்டில் சொல்லிடுவேன். அது என்னை பற்றி பழைய ஆளுக்கு தெரியும், புதுசாக இருக்கிறவங்களும் இதுதான் விஷயம். பத்து நிமிஷத்தில் அதிகபட்சம் அரை மணி நேரம் கூட வைங்கவே, அரை மணி நேரம் கூட அந்த ஷார்ட்கட்டை சொல்லிடலாம். அப்போ என்ன ஆகும்னா மேலும் மேலும் அந்த மைண்டில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் ஏப்ரல் மேக்கான பிளான். அப்போ இந்த இருபது நாள் நாங்கள் என்ன சார் செய்யணும் அப்படின்னா, இந்த இருபது நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கு வீடியோ கொடுக்குறல்ல, கொடுக்குற வீடியோவை இருபத்தி மூணாம் தேதி, அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் போட்டு அங்கிட்டு ஒரு மூணு நாள் இந்த மாதம் ஃபுல்லாக வீடியோஸாக பாருங்கள். ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள், நீங்கள் படிங்க, இது பண்ணுங்க, எல்லாம் பண்ணிக்காங்க. April May test test live test, அதாவது original test live test, original test live test, ரெண்டு மாதம் ஃபுல்லாக நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம். அந்த எட்டு நாள் நல்லா உட்காந்து நல்லா செல்ஃப் ரிவிஷனை போடுங்க. அன்னைக்கெல்லாம் டெஸ்ட் எழுதி பார்க்கக்கூடாது. அந்த கடைசி எட்டு நாள் மட்டும் எங்கேயுமே மாடல் எக்ஸாமோ டெஸ்ட்டோ எழுதிறாங்க. அந்த எட்டு நாள் அந்த எட்டு நாளில் உங்களுடைய வே மாடல் எக்ஸாம்லாம் முடிச்சிடணும். ஏன்னா நம்ம மேலே முடிச்சுட்டு அந்த ஜூனில் இருக்கிற எட்டு நாளில் நம்ம நல்லா எதை விடுபட்டிருக்கோம், எதை சரி பண்ணணும், சரி பண்ண வேண்டிய நேரம். அப்போல்லாம் தமிழில் நாலு நாள் ஃபுல் ரிவிஷன், மேக்ஸில் ரெண்டு நாள், அப்படி கரண்ட் அஃபேர்ஸ் அது இதுன்னு அந்த எட்டு நாள் பயங்கரமாக தொட வேண்டியது வரும். ஸோ புரியுதா உங்களுக்கு? அந்த எட்டு நாளில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும் செல்லலாம். புரியுதா உங்களுக்கு? நான் அந்த எட்டு நாளில் டெஸ்ட் கூட எதுவுமே கொடுக்க மாட்டேன். பூஸ்டப் மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை மறந்துடாங்க, இதை பண்ணிடுங்க, அதை பண்ணிடுங்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துட்டு போங்கன்னு பூஸ்டப் மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம் அந்த எட்டு நாள். பட் இந்த அறுபது நாள் ஏப்ரல் மே, இந்த அறுபது நாள் ரொம்ப முக்கியமான நாள். புரியுதாங்க? ஸோ இதுதான் அப்டேட். பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. லைவ் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் கூட இப்பயே இருக்கு, இப்பயே எல்லா கொஸ்டினும் இருக்கு. இந்த ஏப்ரல் மேக்கான இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு அது முழு திருப்தியாக வரணும், அரை குறைவும் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கான எல்லா கொஸ்டினும் குரூப்பில் அனுப்பிச்சிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? அண்ட் மோர் தென் நாளைக்கு ஆடியோவும் கொடுக்குறேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ ரெண்டு நாளில் உங்களுக்கு ஆடியோ கொடுக்கணும்னு நான் நினச்சேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, குரூப்லேயே ஒரு ஆடியோ கொடுக்குறேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க. ஓகேவாப்பா? ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு பத்தாம் தேதி ஜெயிச்சு காட்டு தேர்வு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த பத்தாம் தேதி தேர்வு வந்து பதினஞ்சு அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் வீடியோஸை நல்லா கொடுத்துட்டு வச்சோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். பதினஞ்சாம் தேதி அந்த தேர்வு இருக்கும். படிச்சு காட்டு தேர்வு இது.
ஆ, படிச்சுக்கிட்டு.
ஃபஸ்ட்டு தேர்வு ஜெயிச்சு காட்டு முடிச்சிட்டிங்க. அடுத்து படிச்சு காட்டு, அதுக்கப்புறம் ஏப்ரல் எண்டில் ஒரு சாரி மார்ச் எண்டில் ஒரு எக்ஸாம் வைப்போம். அது வந்து முடிச்சு காட்டுங்கிற தேர்வு. புரியுதா உங்களுக்கு? ஜெயிச்சு காட்டு, படிச்சு காட்டு, முடிச்சு காட்டு. கண்ணை சிரிக்கிறாப்புல. ஸோ ஓகே, இவ்வளோதாங்க அப்டேட்டு, ரைட்டா? So thank you thank you to all, thank you. And more than இன்ஃபர்மேஷனை நாளைக்கு டெல்லி சுல்தான்லேருந்து ஆரம்பிப்போம். இடையில வந்து மோட்டிவேட் பண்ணுங்க சார் அப்படின்னா என்னுடைய பெஸ்ட் மோட்டிவேஷன் என்ன தெரியுமா? ரெடி பண்ணி கொடுக்குறது தான். தேவையான உங்களுக்கு தேவையான நேரத்தில் சரியான விஷயத்த கரெக்டாக முதல் கொடுக்கணும். ஸோ அதான் என்னோட பெஸ்ட் மோட்டிவேஷனாக நான் இந்த விட டார்கெட் பண்ணியிருக்கேன். இப்போ சப்ஜெக்ட் கொடுக்குறது கூட ஒன் ஆஃப் the motivation தான். டைமுக்கு உங்களுக்கு நிறைய ரெடி பண்ணி கொடுக்குறது, நாங்கள் ஓல்டு கொஸ்டின் அவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்தோம், எல்லாமே இது ஒன் ஆஃப் the motivation தான். மேக்ஸ் போட்டு கொடுத்தோம், இது எல்லாமே ஒரு விதத்தில் மோட்டிவேஷன் தான். இதை தாண்டி ஒரு மோட்டிவேஷன் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அப்பப்போ பூஸ்டப் பண்ணுங்க சார்னு கமெண்ட்ல வந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் கொஞ்சம் பூஸ்டப் ஆகிக்கிறேன். இந்த ஒரு ஒரு ஏழு எட்டு இந்த இந்த ஒரு சில வீடியோக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஃபுல் ஃப்ரீ ஆகிட்டுன்னா அடிச்சு தட்டி எரிஞ்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? வேறு எல்லாமே சொல்லிட்டேன்னா ஓகே, அவ்வளோதான். ஸோ இது ஒரு அப்டேட்டுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. So thank you thank you to all. இப்போ நீங்கள் நைட்டு பார்க்குறீங்க இந்த வீடியோவை, காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம சார் இருக்கார், நம்ம கூட இருக்கார், sais நம்ம கூட இருக்குது. சரிட்டா? என்றைக்குமே சொல்லி உண்மையாக உழைச்சவங்க தோத்த சரித்திரமே கிடையாது. உங்கள் உழைப்பை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. மைண்ட் டைவெர்ட் ஆகாதீங்க, யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. மைண்டில் ஒரே ஒரு விஷயம் வச்சுக்காங்க, இந்த இருபது நாளில் நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அந்த எஃபோர்ட்டை தான் ஏப்ரலில் நம்ம டெஸ்ட்டில் அப்ளிகபிள் பண்ண முடியும். இப்போ இருபது நாள் நல்லா படிச்சுக்காங்க, அப்படின்னா தான் ஏப்ரல் மேலே எழுத போகிறோம். டெஸ்ட்டில் நூறு கொஸ்டின் வச்சா எண்பது, இரநூறு வச்சா நூற்றி தொண்ணூறு, அடிச்சு ஒரு டெஸ்ட்டில் கூட குறையக்கூடாது. நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு தான் இருக்கணும். ஒரு டெஸ்ட்டில் கூட மார்க் குறையக்கூடாது. அது சயின்ஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும். மேக்ஸில் டேசிட் பத்து கணக்கு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடணும். ஒரு கணக்கு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் மேலே போகவே கூடாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் ஆயத்தமாகணும்னா இந்த இருபது நாள் நல்லா எஃபோர்ட் பண்ணுங்க, படிங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ உங்கள் கூட தான் இருக்கும், ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you.